Vijay டிவியில் ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு வந்த ரியாலிட்டி ஷோ தான் Super Singer season six. இந்த நிகழ்ச்சி இப்போ ஃபைனல்ஸை முடிச்சிருக்காங்க. இதில் மொத்தம் ஆறு கண்டஸ்டன்ஸ் ஃபைனலுக்கு போய் நம்ம நாட்டுப்புற கலைஞர் Senthil Ganesh final வின் பண்ணியிருக்காரு. ஃபைனலில் ஆறு பேருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மாசாக காட்டினாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் செந்தில் கணேஷோட மனைவி ராஜலட்சுமியும் ஸ்டேஜில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை காமிச்சாங்க. ராஜலட்சுமியோட ரொம்ப ஃபேமஸான பாட்டு தான் கோவக்கார மச்சானும் இல்லை. இது அவங்களோட ஃபேமஸான பாட்டு மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இந்த பாட்டை Rajalakshmi ஸ்டேஜை திரும்பவும் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. Rajalakshmi பாடிக்கிட்டு இருக்கும்போதே Senthil Ganesh ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இதை பார்த்த பிரியங்கா Rajalakshmi கிட்ட வம்புழுக்கணும்னு அவங்களும் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. உடனே Rajalakshmi பாட்டில் இருக்கிற வரிகளை மாற்றி பிரியங்காவை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பிரியங்கா செந்தில் கணேஷை பார்த்து, என் கருத்த மச்சான் கண்ணு அழகுதான், என் கலருக்கேற்ற ஃபிகர் மாமா தான்னு காமெடியாக பாடினாங்க. அப்புறம் Senthil Ganesh ராஜலட்சுமியை பார்த்து, கோவப்பட வேணாம் புள்ள, குறும்பு செஞ்சாலும் நல்ல புள்ள அப்படிங்கிற மாதிரி பாடினாரு. Senthil Ganesh, Rajalakshmi, பிரியங்கா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதே நேரம் Senthil Ganesh டைட்டில் வின் பண்ணதுக்கு அஞ்சு முக்கியமான காரணங்களும் இருக்கு. முதல் காரணம், Senthil Ganesh வெற்றி பெற்றா இந்தியரோட கிராமிய பாடல் கிடைச்ச வெற்றியாக அது கருதப்படும். ரெண்டாவது, இவர் பாடின எல்லா பாட்டும் எல்லாரையும் ஆட தூண்டுற மாதிரி இருந்துச்சு. மூணாவது காரணம், இவர் பாடின நிறைய பாடல்கள் சமூக அக்கறை வெளிப்படுத்துற மாதிரி தான் இருந்துச்சு. நாலாவது, இவர் பாடின பாடல்கள் மண்மனம் மாறாமல் எல்லாரோட இதயத்திலும் இடம் பிடிச்சது. எல்லாரும் இதுக்காகவே தானாக முன் வந்து செந்தில் கணேஷ்க்கு ஓட் பண்ணியிருக்காங்க. அஞ்சாவது, ஒரு பாடலில் கூட தயக்கம் இல்லாமல் தன்னோட முழு திறமையை வெளிப்படுத்தினதால தான் அவரால் ஜெயிக்க முடிஞ்சுது. செந்தில் கணேஷோட வெற்றிக்கு Connecting டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் நம்ம செந்தில் கணேஷுக்கு வாழ்த்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.